சின்ன வயசுல பாருங்களேன், கர்த்தர் அது அழகா எழுதி வைத்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம கர்த்தருடைய நம்ம குட் ஹேபிட்ஸ், நல்ல கேரக்டர். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் உனக்குள்ள ஒரு நல்ல கேரக்டர் இருக்கணும். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. நீங்க இப்படிதான் எனக்கு ஆசீர்வாதம் வரும், இப்படிதான் எனக்கு மேன்மை வரும், இந்த விதமாக தான் எனக்கு ஆசீர்வாதம் வரும் நீங்க நினைப்பீங்க. ஆனா ஆண்டவர் நீங்க நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியங்களை செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
யா யாக்கோபு வேர் பற்றி
ஏசாயா ஆ யாக்கோபு வேர் பற்றி
இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்.
ஆ அல்லேலூயா. யாக்கோபு வேர் பற்றுவான் என்று ஆண்டவர் சொன்னார். கடந்த நாள்ல எதுல வேர் பற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வேர் பற்றணும்னு பார்த்தோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னா ஞானமும் அறிவும். எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருந்தது? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கடந்த வாரத்துல நம்ம தியானிச்சோம். ஐஸ்வர்யம் என்பது என்ன என்று சொன்னால் கிறிஸ்துவுக்குள்ளாய் வாழ்கிற வாழ்க்கை, அவர் கொடுக்கிற ஞானம், அவர் கொடுக்கிற அறிவு தான் ஐஸ்வர்யம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இதே வசனத்தை குறித்து நாம் எதிலே வேர் ஊன்ற வேண்டும், அதைத்தான் இன்றைக்கு நாம் வசனத்தின்படி தியானிக்க போகிறோம். எந்த காரியத்தில் நம்ம வேர் ஊன்ற வேண்டும், ஏன் கர்த்தர் வேர் ஊன்ற வேண்டும் என்று விரும்புகிறார்? வியாபாரிகளாகிய உங்களுக்கு, வேலை செய்கிறவர்களாகிய உங்களுக்கு, இல்லை ஊழிய செய்கிறாகிய எங்களுக்கு எதுல வேர் இருக்கணும்? வேர் தான் மரத்தை சுமக்கணுமே தவிர மரம் வேரை சுமக்கவே கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எந்த அளவு வேர் கீழாய் கடந்து போகிறதோ அந்த அளவு மேலே வந்து அற்புதமாய் மரம் நின்று கொண்டிருக்கும். எவ்வளவு காற்றடித்தாலும் எவ்வளவு மழை வந்தாலும் அது கீழே விழாது. அதனாலதான் வேறு வேண்டும் என்று சொல்வது காரணம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள்ல நமக்கு எதுல வேர் வேண்டும் என்று சொன்னால் விசுவாசத்துல வேர் வேணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நம்ம ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? பரிசுத்த ஆவியினால ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்துல பனிரெண்டாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, ஆ ஆ நல்லா கவனிங்க.
வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும்,
விசுவாசம் என்பது ஒரு வரம். விசுவாசம் என்பது ஒரு அது ஒரு கிஃப்ட்.
தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு கிஃப்ட். அதனாலதான் ஒரு தகப்பனார் வந்து இயேசுகிட்ட பேசும்போது, ஆண்டவரே என் அவிசுவாசம் என்னை விட்டு நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். இந்த விசுவாசம் வர்றது ரொம்ப கடினமான ஒரு காரியம். காணாததை விசுவாசிக்கணும், எதிர்பார்க்காததை விசுவாசிக்கணும். நம்ம வந்து அதெல்லாம் யோசிக்கவே மாட்டோம், அதை விசுவாசிக்கணும். அதான் விசுவாசம். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதை பார்க்கறதெல்லாம், ஆ வந்துட்டாருங்க, மாமா வந்துட்டாரு, சித்தப்பா வந்துட்டாரு, தாத்தா வந்துட்டாரு, இது கண்ணுக்கு பார்க்கிறோம். கண்ணுக்கு பார்க்காததை விசுவாசிக்கிறதா விசுவாசம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க. அப்போ விசுவாசம் என்பது ஒரு வரம், அது ஒரு கிஃப்ட். அது நமக்கு தானா வராது. அது யார் தான் கொடுக்கணும்? ஆண்டவர் தான் நமக்கு கொடுக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அது என்ன சொல்ற? ஆண்டவர் ஐயா அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு என்ன பண்ணுங்க. இந்த விசுவாசத்தை தடுக்கிறது என்னதுதான்? அவிசுவாசம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க வியாபாரம் நடக்காதுன்னு அவிசுவாசம் சொல்லிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு உனக்கு ஒண்ணுமே நடக்காது, நீ பத்து பைசா சம்பாதிக்க மாட்டேன்னு அவிசுவாசம் சொல்லிட்டே இருக்கும். ஆனா நம்ம அதை அதை தாண்டி விசுவாசிக்க வேண்டும். அதனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, வேறொருவனுக்கு விசுவாசமும். அப்ப விசுவாசம் என்பது ஒரு வரம். இந்த வரத்தை நம்ம கர்த்தர்ட்ட பெற்றுக்கொள்ளணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. காலைல எந்திரிச்சோன்னே கேட்கணும், ஆண்டவர் எனக்கு விசுவாச வரத்தை எனக்கு தாங்க. ஏன்னா இவர் பன்னெண்டாம் அதிகாரத்துல எட்டுல இருந்து பதிமூணு வரைக்கும் வரத்தை பத்தி பேசுறாரு. இந்த வரம் கொடுக்கிறது யாரு? ஆவியானவர். இந்த ஆவியானவர் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வரம் கொடுக்கிறார். அப்ப விசுவாசம் என்பது ஒரு பரிசு, நமக்கு கொடுக்கிற ஒரு வரம். அல்லேலூயா. காணாததை விசுவாசிக்கணும். அல்லேலூயா. நம்ம முன்னோர்கள்லாம் அதுல போயிருக்கிறாங்க. அதனாலதான் வேதத்தை நல்லா படித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லுவோம். நல்லா கவனிங்க. ஒரே ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சொல்லி அந்த விசுவாசம் எந்த அளவு வேர் விட்டு இருக்கிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். என் அன்புக்குரியவர்களே, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்துல ரெண்டு ராஜாக்கள் எடுத்துக்கொள்ளுங்க, ஐந்தாம் அதிகாரம். நல்ல ஒரு தெரிஞ்ச சப்ஜெக்ட் தான், ஆனாலும் கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசட்டும். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலிருந்து நம்ம வாசிச்சோன்னு கேட்டீங்கன்னா, வாசிங்க. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்.
சீரியாவில் இருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து
சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து,
ஒரு சிறு பெண்ணை சிறைபிடித்து கொண்டு வந்திருந்தார்கள்.
நல்ல கவனிங்க, இஸ்ரவேல்ல இருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைபிடிச்சு கொண்டு வராங்க. அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பட்டணத்திலையும் ஒவ்வொரு பட்டணத்துல யாரு பலமா இருக்கிறாங்களோ அந்த பலவீனமான பட்டணத்தை பிடிப்பாங்க. அப்போ இங்க சின்ன பிள்ளை, நான் அப்பதான் யோசித்தேன், நீங்க சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டீங்கன்னு சொன்னது எனக்கு இந்த வசனத்தை நேற்று தினத்துல தியானித்த பொழுதுதான் தெரிந்தது. ஒரு சின்ன பிள்ளை அடிமையாய் வருகிறாள். எப்படி இப்படி கொண்டு வராங்க? அடிமையா கொண்டு வராங்க. அதாவது வீட்டு வேலை செய்யறதுக்கு. யாருக்கு வா வாசிங்க ஆ தொடர்ந்து.
அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள்.
ஆ ஆ வேலை செய்து பணிவிடைன்ற வேலை செய்து கொண்டிருந்தால் ஆ நல்லா பாருங்க, நாச்சியார்னு சொல்றாங்க.
அவள் தன் நாச்சியாரை பார்த்து,
நாச்சியாரை பார்த்து நல்லா பாருங்க, அந்த சின்ன பிள்ளைக்கு எவ்வளவு அளவு, இவ்வளவு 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 ஒரு நம்பிக்கை, ஒரு வார்த்தையின் உச்சரிப்பு பாருங்களேன்.
என் ஆண்டவன்
நீ யோசிச்சு பாருங்க, யார் சொல்லி கொடுத்துருப்பா? அடிமையா வந்த பிள்ளை, இஸ்ரவேல் தேசத்துல வளர்க்கப்பட்ட பிள்ளை எவ்வளவு அழகா வளர்க்கப்பட்டிருக்கு பாருங்க. தன் நாச்சியாரை பார்த்து என் ஆண்டவன், என் ஆண்டவனா யாரு தெரிஞ்சு போச்சு இவளுக்கு. இவங்க வீட்டில் தான் நம்ம சாப்பிட போறோம், இவர் தான் நமக்கு சோறு போட போறாரு, இவர் வீட்டுக்கு நம்ம அடிமையா வந்திருக்கிறோம். எப்படி பேசுறா பாருங்க. தன் ஆண்டவன்
சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள்.
சமாரியாவில் இருக்கிற தீர்க்க தரிசனத்தில் போவாரானால் நலமாயிருக்கும். விசுவாசத்தினுடைய அடித்தளம் பாருங்க. அல்லேலூயா. ஒண்ணுமே இல்லைங்க, அந்த விசுவாசத்தின் அடித்தளம் பாருங்க. அவள் குஷ்டரோகமா இருக்கிறத பார்க்கிறா. அவருக்கு ஒரு தனி அறை இருக்கும், கண்டிப்பா எல்லாரோட இருக்க முடியாது. குஷ்டரோகிக்கு தனி அறை கொடுத்துருப்பாங்க. மனைவி கிட்ட போயிருக்க முடியாது, அவர் குளிச்சிருக்க மாட்டாரு, டெய்லி குளிக்க முடியாது. ஆனால் உடல் கவசம்லாம் போடணும். பெரிய ஒரு படை தலைவன், நல்ல ஒரு இராணுவ வீரன் நாகமான். இப்போ இவள் அவளிடத்துல போய் அந்த விசுவாசத்தை அப்படி தட்டி, யாரிடத்துல? நாகமானுடைய மனைவியிடத்துல அப்படி தட்டி விடுறா பாருங்க. ஐயா, என் ஆண்டவன் எங்கே இருக்காரு? சமாரி, இஸ்ரவேல் தேசத்துல சமாரியாவில் இருக்காரு. என் ஆண்டவன் அங்க போனார்னு வைங்களேன், கட்டாய சுகமாக்கப்படுவார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எவ்வளோ ஒரு விசுவாசம் பாருங்களேன். நான் அது படிச்சு பார்த்தேன். நான் சின்ன பிள்ளை, அடிமையா வந்த பிள்ளை. நம்மளாம் எங்கன்னா அடிமையா போனா ஓனர் நாசமா போட்டோம், இவன் வாழ்க்கையில எழும்பவே எனக்கு வண்டி தரல, இவனுக்கு ட்ரெஸ்ஸு தரல, இவனுக்கு மோதிரம் தரல, நஷ்டம் அடையட்டும், இப்படியெல்லாம் நம்ம நினைப்போம் பாருங்க. அது சின்ன வயசுல பாருங்களேன், கர்த்தர் அது அழகா எழுதி வைத்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம கர்த்தருடைய நம்ம குட் ஹேபிட்ஸ், நல்ல கேரக்டர். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் உனக்குள்ள ஒரு நல்ல கேரக்டர் இருக்கணும். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. இவன் சொன்ன உடனே ஒரே நாள்ல நடந்திருக்காது. ஏன்னா மனைவி போய் சொல்லிட்டே இருப்பாங்க, ஏங்க இந்த மாதிரி நம்ம வீட்டில் அந்த பிள்ளை சொல்லுது, சமாரியால ஒரு தீர்க்கதரிசி இருக்காராம். உடனே கேட்டிருப்பா நினைக்கிறீங்க? நம்மளே கேட்க மாட்டோம். அல்லேலூயா. போவோம் ஜெபத்துக்கு போவோம் சொன்னா அங்கே போய் எவன் காலைல ஒரு மணி நேரம் இருக்கிறது.
சொன்ன உடனே பாருங்க வசனம். ஆ, நம்ம அப்படி ஏன்னா அது ரொம்ப விளக்கமாக எழுதலை, நம்ம அதை விளக்கமாக படிச்சுக்கணும். சரியா? நாலாம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவன் போய் இஸ்ரவேல் தேசத்து பெண் இன்ன இன்ன பிரகாரமாய் சொல்லுகிறாள் என்று தன் ஆண்டவனிடத்தில் அறிவித்தான்.
ஆ ஆ ஆ ஆ கணவரை போய் யார்கிட்ட போய் அறிவித்தான் என்று தன் ஆண்டவனிடத்தில் அறிவித்தான். ஆ, அப்பொழுது ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது சீரியாவின் ராஜா, நல்லது, போகலாம், இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன் என்றான்.
ஆமா, இவன் நாகமான் ஸ்ட்ரைட்டா போகல, யார்கிட்ட போறாரு? சிரியன் ராஜாவிட்ட போறாரு. இப்போ ராஜா யார்கிட்ட போறாரு? இஸ்ரவேல் ராஜாட்ட போறாரு. இங்க பாருங்க, இப்பதான் விஷயமே இருக்கு. ஆறாம் வசனம் வாசிங்க. ஆ
இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் அந்த நிருபத்தை கொடுத்தான்.
ஆ ஆ
அதிலே, இந்த நிருபத்தை உம்மிடத்தில் என் ஊழியக்காரனாகிய நாகமான் கொண்டு வருவான், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பியிருக்கிறேன் என்று எழுதியிருந்தது.
ஆ ஆ ஏழாம் வசனம். ஆ ஆ ஆ
இஸ்ரவேலின் ராஜா அந்த நிருபத்தை வாசித்த போது அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு,
இவங்க அந்த பிள்ளைக்கு விசுவாசம் இருக்கு, நம்ம ராஜாக்கு என்ன இல்லை?
விசுவாசம் இல்ல,
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பிள்ளைக்கு நம்பிக்கை இருக்கும், எங்கள் அப்பா பீஸ் கட்டிடுவாங்கன்னு. பிள்ளைக்கு நம்பிக்கை இருக்கும், என்னை கட்டாயம் டாக்டர் படிக்க வச்சிருவான்னு. ஆனால் யாருக்கு நம்பிக்கை இருக்காது? அவ்வளோ இஸ்ரவேல்ல நல்லா பாருங்களேன், நீங்கள் அதுக்கு முன்னாடி ரெண்டு அதிகாரம் நேரம் இல்லை, ரெண்டு அதிகாரத்தை பார்த்தா எலிசாவை கொண்டு பெரிய அற்புதம் செய்கிறாரு. இதை யார் கேட்டிருக்கா? ராஜாவும் பார்த்துருக்காரு, சின்ன பிள்ளையும் பார்த்துருக்குது. ஆனால் கிரியை யாருக்குள்ள செய்யுது? சின்ன பிள்ளைகளை செய்யுது. நான் வாசேன், இவர் என்ன செய்வாங்க? உடனே என்ன பண்றாரு? ஆவுன்னா சட்டை கிழிச்சுக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஒன்று சொல்றேன், உங்க விசுவாசம் வரம் தட்டி எழுப்பப்பட வேண்டும். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. இங்க பாருங்க, அந்த நிருபத்தை வாசித்த போது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ஆ ஆ
ஒரு மனுஷனை அவன் குஷ்டரோகத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று அவன் என்னிடத்தில் நிருபம் அனுப்புகிறதற்கு கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் தேவனா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவன் என்னை விரோதிக்க சமயம் தேடுகிறான் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்றான்.
ஆ எப்ப பார்த்தாலும் டவுட்டு. ஐயா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, அதெல்லாம் இல்லை ஐயா, டவுட். ஐயா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனோம் ஐயா அது விளங்காது. எப்பவும் இவன் பாருங்க, இவன் சண்டைக்கு வர்ற மாதிரி யோசிக்கிறான். இவனுடைய மனசுல ஒரு திறந்த மனசு, எதற்காக இதை அனுப்புகிறான், என்ன காரியம், என்ன நடந்ததுன்னு விசுவாசிக்க விசாரிக்கவும் இல்லை, அதற்குரிய நம்பிக்கையும் இல்லை. ஒன்னே ஒண்ணுதான் பாருங்க, அவன் பாட்டுக்கு கடந்து என்ன பண்றாங்க, இயேசுவின் நாமத்தினால அவன் பயப்படுறான். அடுத்த வசனத்தை வாசிங்க. ஆ, எட்டாம் வசனம்.
இஸ்ரவேலின் ராஜா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்ட செய்தியை தேவனுடைய மனுஷனாகிய எலிசா கேட்டபோது, அவன், நீர் உம்முடைய வஸ்திரங்களை கிழித்து கொள்வானேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் என்னிடத்தில் வந்து இஸ்ரவேலிலே தீர்க்கதரிசி உண்டென்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று ராஜாவுக்கு சொல்லி அனுப்பினான்.
அல்லேலூயா சொல்லி, அம்மா நீங்க இப்போ இப்படி ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னு சொல்லி இப்போ எலிசா கூப்பிடுறாரு. இப்போ எலிசாவை பார்க்க ரெண்டாவது பாருங்க, விசுவாசத்தில் அடுத்த ஸ்டெப்பு நம்ம போக போகிறோம். பாருங்க, பத்தாம் வசனத்தை வாசிங்க. ஆ ஆ ஆள் அனுப்பி நீ போய் யோர்தானில் ஏழு தர ஸ்நானம் பண்ணு,
அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான்.
ஆ இவன் கூட சொல்லலை. யார் சொல்ல? எலிசா கூட சொல்லல. நீ போ, நீ போய் ஏழு முறை ஸ்நானம் பண்ணு. அந்த விசுவாசம் அவன் சொல்லி அனுப்பிட்டான். இவனுக்கு எப்படி சுகமாக்கப்பட போறதுன்னு நாகமானுக்கு தெரியாது. நாகமான் என்ன நினைக்கிறாரு சொன்னா, அதுக்கு அடுத்த வசனம் கரெக்டா சொல்லும் பாருங்க. பதினோராம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆ ஆ ஆ
அதற்கு நாகமான் கடுங்கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி.
ஆ ஆ எப்படி இவனுடைய எண்ணம். நான் நினைக்கிறேன், நான் சொல்றேன், நம்ம எல்லாம் சில காரியத்தை இப்படிதான் வரும்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க நினைக்காதபடி என் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நீங்க இப்படிதான் எனக்கு ஆசீர்வாதம் வரும், இப்படிதான் எனக்கு மேன்மை வரும், இந்த விதமாக தான் எனக்கு ஆசீர்வாதம் வரும் நீங்க நினைப்பீங்க. ஆனா ஆண்டவர் நீங்க நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியங்களை செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. நாகமான் கூட போய் சொல்லலை. அதாங்க விசுவாசம். சிறிய சீரிய பெண்ணுக்குள்ள இருந்தது, அந்த பொண்ணுக்குள்ள இருந்த விசுவாசம் ராஜாக்கு இல்லை. ராஜா நாகமான்ட்ட அனுப்புறாரு, நான் இவர் எலிசாட்ட அனுப்புகிறாரு. எலிசாவுக்குள்ள இருக்கிற விசுவாசம் பாருங்க. எப்ப அங்க வா, நாகமான் வந்திருக்கிறாரு. அவர் எப்படி வந்திருக்காரா? அந்த வசனத்தை நீங்க வாசிங்கன்னா ஒன்பதாம் வசனம்.
அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான்.
ஆ ஆ ஆ ஒரு பெரிய தலைவர் வந்து இப்ப நிக்காருன்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? அப்படிதான் நிக்கிறான். அவன் தான் ரட்சிப்பை கட்டளையிடுறாரு. இத்தனைக்கும் ராஜா சொல்லி அனுப்புறாரு. பயங்கர படத்தலைவர்களோடு அப்படி போய் கூட்டமா வந்து நிக்கிறாரு. எலிசா சொல்லுகிறார், அவன் விசுவாசிக்கத்தக்க நீ போய் யோர்தான்ல மூழ்கு. ரெண்டாவது ஒரு விசுவாசம். அப்படியே தொடர்ந்து வாசிக்க அந்த வசனத்தை. ம்
அதற்கு நாகமான் கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி, இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் ஸ்நானம் பண்ண சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோட திரும்பி போனான்.
ஆ ஆ ஆ ஆப்னாவும் பர்பாரும் நல்லதளவு என்று சொல்லி கோபத்தோட திரும்புகிறான்.
எளிமையான ஒரு காரியம், ஒன்றும் இல்லைங்க. அந்த மீட்டிங் போனால் சரியாயிருங்க. நான் எவ்வளோ பெரிய விசுவாசி தெரியுமா? நான் யாருக்கிட்ட பேசுகிறேன் தெரியுமா? சிலர்கிட்ட நம்ம எல்லாம் பேசணும்னா, மோகன் சீக்கிட்ட எனக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? இருந்துட்டு போ. என்னையா நமக்குள்ள இருக்கிற பெரிய டிராபேக்கே அதான். நீ கர்த்தரோட தொடர்பு இருக்கா உனக்கு? எப்படியா ஜெபம் பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த பார்த்தீங்கன்னா தெரியுமா உங்களுக்கு அவரு, அது எதுக்கு நம்மளை அடையாளப்படுத்துகிறோம்? இவன் அடையாளப்படுத்துகிறான் பாருங்க. ஏப்பா என்ன யோர்தானில் மட்டுமா தண்ணி இருக்கு? எங்கெல்லாம் தண்ணி இருக்கான்? தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ, அதை விட சூப்பர் தண்ணி எங்ககிட்ட இருக்கு. பெருமை. எனக்கு அவரை தெரியும், எனக்கு இவரை தெரியும். எவரை தெரிஞ்சா என்ன, இவரை தெரியுமா? நான் கேட்க, அவரை தெரியுமா ஐயா உனக்கு? அவருடைய அடிச்சுவடு தெரியுமா? சிலர்கிட்ட தான் பேசுறதே இல்லை. நான் என்னையா பண்றீங்க? குனிஞ்சு ஓடிடுறது. நமக்கு யாரையுமே தெரியாது, நமக்கு கர்த்தரை தான் தெரியும். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. மோகன் சிங் என்ன தெரியும்னா அவரை மாதிரி ஜெபம் பண்றியா நீ? அவரை மாதிரி ஊழியம் செய்றியா நீ? அவரை மாதிரி தாழ்மையா இருக்கியா நீ? அவரை மாதிரி ஆத்துமாக்காக ஜெபம் பண்றியா நீ? இரவு பகலா ஓடுறார, வெறும் அவர் அவருடைய வளர்ச்சியை தான் நீ பார்க்கிற. அவரை வந்து அவர்கிட்ட பேசுற பேசு. உனக்குள்ள எவ்வளவு கர்த்தர் இருக்கிறார், உன்னிடத்துல எவ்வளவு வார்த்தை இருக்கிறது. நீ எப்போ உனக்குள்ள அந்த வார்த்தை வரணும், நானும் கர்த்தருக்காக பயன்படணும், நானும் ஜனங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும்னு நினைச்சா தானே கர்த்தர் உனக்குள்ள கிரியை செய்வார். அல்லேலூயா. அப்புறம் ஆப்புனா தண்ணி இல்லையா, எனக்கு அவரை தெரியும், இவரை எவரை தெரிஞ்சா என்ன? உனக்கு தெரிய வேண்டியவர் தெரியலன்னா உன் வாழ்க்கையே ஜீரோ தான். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சார் அப்படி சொன்ன உடனே பாருங்க, இப்ப இங்க ஒரு விசுவாசத்தை தட்டி எழுப்புகிற ஒரு காரியத்தை பார்க்க முடியும். பதினாலாம் பதிமூணாம் வசனம் வாசிங்க.
அவன் ஊழியக்காரர் சமீபத்தில் வந்து
ஆ, ஊழியக்காரங்க பக்கத்துல இல்லை, அப்போ தூரத்துல நின்றுருக்கிறாங்க. இப்ப நடந்ததெல்லாம் பார்க்கறாங்க. இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்தாச்சு, சின்ன பெண் சொல்லி வந்தாச்சு, ராஜா நிருபத்தை கொடுத்துட்டாரு. இது வரைக்கும் குஷ்டரோகம் யாரும் சுத்தமாக்கல, இது வரைக்கும் வே நடந்ததே இல்லை சரித்திரத்துல. இதுதான் ஃபர்ஸ்ட் குஷ்டரோகம் நீக்க போகிறார். ஆனா இப்ப கர்த்தர் ஊழியக்காரை பயன்படுத்துகிறார், கூட ஊழிய செய்யறவனை, வேலை செய்யற போர் செய்யறவனை பயன்படுத்துகிறார். வாசிங்க.
அவனை நோக்கி, தகப்பனே,
ஆ இப்ப இவன் என்ன சொல்றான்? ஆண்டவனே சொல்றான். என்ன சொல்றான்?
தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லியிருந்தால்.
தகப்பனேன்னு சொல்றான். ஆ ஆ ஆ ஆமாய்யா, உங்க கடன் பிரச்சனை மாறணும், எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா காணிக்க கொடுக்கணும்னா கொடுத்துருப்பீங்க. நான் ஜெபம் பண்ணுங்க சொல்றேன் பாருங்க, அதான் எனக்கு மதிப்பே இல்லை. ஹல்லேலூயா. ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க, ரெண்டு சுடுகாடுல போய் தலைச்சம்பிள்ளைய கொண்டு அதை கொண்டு வான்னா கொண்டு வந்துருவீங்க. ஜெபம் பண்ணியா உன் வாழ்க்கையில் அற்புதம் அது இங்கே அதான் அவங்க சொல்றான் பாருங்க, பெரிய காரியம். அதாவது இஸ்ரவேல் தேசத்துக்கே சோறு போட்டுனா போட்டிருப்பான், இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு பத்து ஸ்கூல் கட்டுனா கட்டி கொடுத்துருப்பான். எளிமையான காரியம், ஒரு ஞான ஸ்நானம் தான் அது. ஆமென் சொல்லுங்க. அவங்க அழகா சொல்றான் பாருங்க, பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லி இருந்தால்
அதை நீர் செய்வீர் அல்லவா?
செஞ்சிருப்பீங்களே உங்க குஷ்டரோகத்தை நீக்கிறதுக்கு. ஆ
ஸ்நானம் பண்ணும் அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோடே சொல்லும்போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள்.
ஆ ஆ ஆ ஆ அல்லேலூயா. யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து அவ்வளோ பிரச்சனையா பிரதர், சரி ஜெபம் பண்ணும் பிரதர் கர்த்தர் செய்வார்னா சிலருக்கெல்லாம் அந்த முகம் மாறும் பாருங்க. எங்களுக்கு தெரியாதாக்கும் ஜெபம் பண்ண. ஐயா இவ்வளோ நாள் நீ ஜெபம் பண்ணது வேற, அப்போ சொல்றது வேற. கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. எலிசாவே வெளியே வரல, உன் குஷ்டரோகம் என் ஆண்டவருக்கு அவ்வளவுதான் அவர் சொல்றாரு. அவர் வெளியே வந்து ட்ரம்ஸ் அடிங்க, அதை எடுங்க, ஐயா வந்திருக்கிறாரு, நாகமான ஐயா வந்திருக்கிறார், டம் டம் டம், இப்போ குஷ்டரோகத்தை நீக்க போறேன், போஸ்ட் அடிச்சு ஓட்டு, அவர் அடிச்சு ஓட்டுன்னு செஞ்சாரு. ரொம்ப எளிமையா அவன் சொல்லி அனுப்பு பாப்பை குளிக்க சொல்லிட்டுறாரு. இதாங்க வல்லமை. தேவனோடு இருக்கிற பிள்ளைகள் இப்படிதான் வல்லமை வெளிப்படும். கை தட்டுங்க பார்க்கலாம், ராமன் சொல்லுங்க. ஊழியக்காரன் சொன்ன உடனே சரி செஞ்சுதான் பார்ப்பாம. இப்பதான் விசுவாசத்தின் லாஸ்ட் பகுதிக்கு வராரு. வாசிங்க அடுத்த வசனம், பதினாலு வசனம்.
அப்பொழுது அவன் இறங்கி,
ஆ இந்த இறங்குறதா ரொம்ப கஷ்டம். பக்கத்தில் கைப்பிடி சொல்லுங்க, இறங்குறது ரொம்ப கஷ்டம்.
இறங்குறது ரொம்ப கஷ்டம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்றும் இல்லை, மனைவிட்ட சிம்பிளாக இறங்குனா அன்னைக்கு முழுசும் சந்தோஷமா இருக்கும், இறங்க மாட்டான். பிள்ளைகள்கிட்ட ஒரு விஷயம் இறங்குனா இறங்க மாட்டான். நான் கணவராகும், நான் அப்படி ஆகும், எப்படி ஆகும், வீட்டில் சமாதானமே இருக்காது. நீ வெளியில போய் ஐம்பது லட்சம் சம்பாதிச்சு வந்தா கூட உங்க வீட்டில் மனைவியோடு சமாதானம் இல்லைன்னா அந்த ஐம்பது லட்சம் வேஸ்ட்டு. ஹல்லேலூயா. இறங்க தெரியணும், உடனே இறங்கி பேச தெரியணும். எப்பவும் அப்படியே மூச்சை பிடிச்சிட்டு நிற்கக்கூடாது, மூச்சு நின்று போயிடும். இறங்கி வாழ்கிற வாழ்க்கை வேணும். ஆ இறங்கி
தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே
ஆ இப்ப யாரை விசுவாசிக்கிறா? ஊழியக்கார வெல்ல தேவனுடைய மனுஷன் என்ன சொன்னாரு? ஆ விசுவாசிச்சு ஆ வார்த்தையின்படியே
யோர்தானில் ஏழு தரம் முழுகின போது
ஏழு தரம் முழுகும். சும்மா சாதாரண படிக்கிற ஏழு தரம் மூழ்கியாச்சுன்னு ஒவ்வொரு வாட்டியும் மூழ்கி எந்திரிக்கும் போது பார்த்துருப்பார்ல, இன்னும் போகலையே. ரெண்டாவது வாட்டி இவர் என்ன நினைச்சிருப்பாரு? ஒரு வாட்டி முழுகுனா கையில் போயிடும், இன்னொரு வாட்டி முழுகுனா காலில் போயிருக்கும், இப்படிதான் நினைச்சிருக்கலாம். நானும் அப்படிதான் நினைப்பேன். இப்போ ஆறு வாட்டி மூழ்கியாச்சு, என்ன வரல, என்னடா இது, ஒரு குஷ்டரோகம் கூட என்ன பண்ணல, என்ன செய்யறது அப்படின்னு ஏழாம் வாட்டி மூழ்காம இருந்தா என்ன இருக்கும்? நம்ம நிறைய பேர் ஆறு வாட்டி போவோம் பாருங்க, ஏழாம் வாட்டி பின்வாங்கி போயிடுவோம்.
கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்கிற நேரம் அதுதான். அவன் ஏழுன்னு சொல்லியிருக்கிறாரு, ஆறு முறை பார்த்தாச்சு, ஒண்ணுமே போல. ஏ என்னடா இது, இதுல குளிக்க சொன்னார் அவரு, நான் குளிக்க ஆறு வாட்டி குளிச்சேன், எனக்கு ஒண்ணுமே நடக்கல. இன்னும் ஒரு வாட்டி தானே, இன்னும் ஒரு வாட்டி தானே ஜெபம், இன்னும் ஒரு வாட்டி தானே வேத வாசிப்பு, இன்னும் ஒரு நாள் தானே உங்க பிரச்சனை மாறுறதுக்கு. சரி என்று ஏழாவது முறை பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். சுற்றி வேலைக்காரன் வேற பார்த்துட்டு இருப்பாங்க, எல்லாம் தூரத்துல நிப்பாங்க. இப்ப நாகமான் அப்படியே உள்ள ஏழாவது முறை உள்ள போகிறார். உள்ள போயிட்டாரு. இப்ப மேலே எந்திரிச்சு வராரு, சிறு பிள்ளை போல மாறினது. கை தட்டுங்க வாங்கலாம், ராமன் சொல்லுங்க. பாருங்க, அந்த அந்த சின்ன பிள்ளைகள் இருந்த விசுவாசம் எத்தனை பேரை பயன்படுத்தினார் பாருங்க ஆண்டவர். சிறு பிள்ளையை பயன்படுத்தினார், ஊழியக்காரங்களை பயன்படுத்தினார், வேலைக்காரனை பயன்படுத்தினார், தண்ணியை பயன்படுத்தினார். அல்லேலூயா. ஒரு சின்ன இதான் ஞான ஸ்நானம். அதெல்லாம் நான் சின்ன வயசுல எடுத்தாச்சு, அதெல்லாம் எதுக்கு நான் எடுக்கணும்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த விசுவாசம் வரம் நமக்குள்ள வந்தா மாத்திரம்தான் நம்ம பெரிய ரட்சிப்பை பார்க்க முடியும். அல்லேலூயா. உங்க வியாபாரத்தில் ஒரு விசுவாசம் தட்டி எழுப்பப்படணும். உங்களுக்கு எவ்வளவு வேணா வயசாகி போயிட்டு இருக்கட்டும், உங்களுக்கு எவ்வளவு வேணா பலவீனப்பட்டு இருக்கட்டும், கர்த்தர்கிட்ட மட்டும் விசுவாசத்தை குறைச்சிடாதீங்க. அதனால தான் சொல்றேன், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசியாயிரு, அவிசுவாசமா இருக்காதுன்னு சொல்லுவார். ஐயோ என் வியாபாரம் முடிஞ்சிடும், ஐயோ உன்னை உன்னை முடிஞ்சிருங்கிறதுக்காக உனக்கு ஆரம்பித்தார் ஆண்டவர். இல்லை, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஆரம்பித்தார். கட்டாயம் அவர் கடைசி வரைக்கும் உங்களை கைவிட மாட்டார். பாருங்க, எந்த நிலைமையில அந்த பொண்ணு அழகா ஒரு சுவிசேஷம் சொல்லிருச்சு. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர்கிட்ட சொல்றோம்? ஆமேன், அல்லேலூயா. ஆமா, எத்தனை பேர்கிட்ட அந்த சுவிசேஷத்தை சொல்றோம்? எவ்வளோ பேரை பழகுறீங்க. யார்கிட்டயா ஒருத்தட்ட இந்த கூட்டத்துக்கு வாங்க, ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கடனில் இருக்கிறீங்க, பிரச்சனை இருக்க சொல்றீங்களா? ஐயோ என்ன நினைப்பாங்கன்னு தெரியல, மதம் மாத்துறான்னு சொல்லி எங்கேயா உள்ள போட்டா போட்டு போறான், அங்கே போய் மதம் மாற்றுவோம், ஜெயிலுக்குள்ளே போய் சில செய்ய போகிறோம், அதனால நம்மளை போடவே மாட்டாங்க. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வந்திருக்கணும். வந்துருச்சுன்னா நான் சொல்கிறேன், ஒன்றுமே செய்யலை, அவன் வார்த்தையின்படி செஞ்சான். திரும்பி வந்து எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? அவன் சொன்ன ஒரு வார்த்தை, அதுக்கு அடுத்த வசனத்துக்கு அடுத்த வசனம் நினைக்கிறேன், மட்டும் வாசிங்க முடிச்சிருவோம். அது ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாம் அதிகாரத்தில் பதினஞ்சாம் வசனம்.
அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்திற்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன்.
ஆ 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
இப்பொழுதும் உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான்.
நல்லா பாருங்க, இப்போ இவன் வேலையை இவன் செய்கிறான்.
முதல்ல சொல்லிட்டான், எலிசாவை பத்தி பேசவே இல்லை, சின்ன பிள்ளைய பத்தி பேசவே இல்லை, வேலைக்காரனை பத்தி பேசவே இல்லை, தண்ணியை பத்தி பேசவே இல்லை. நம்மால் எதை செஞ்சாரோ அவரை சொல்ல மாட்டான். இவன் பாருங்க கரெக்டா சொல்றான், இவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். கை தட்டுங்க பார்க்கலாம், ராமன் சொல்லுங்க.
ஆமென். அல்லேலூயா.
ஏன்னா இவர் கத்தரை தான் காண்பிச்சாரு. இவர் கையச்சு தொடச்சிருந்தா எலிசாக்கு எவ்வளோ அன்பு, அவர் கண்ணீரோட ஜெபம் பண்றாரு, அவர் ஜெபம் பெரிய பலன் சொல்லி மனுஷனை பார்த்துருப்பாங்க. ஆனா இந்த விசுவாசம் பாருங்க, டைரக்டா கத்தர் மேல வந்துட்டு யாருக்கு? நாகமான ஒரு சின்ன பிள்ளை அப்படி தட்டி. அதான் சிறு பிள்ளைகள் ஊழியம் ரொம்ப முக்கியம். சிறு பிள்ளைகள் ஊழியத்தை சாதாரணமாக நீங்க நினைக்கிறீங்க, அது சின்ன பிள்ளை தட்டி எழுப்பி விட்டுரும். அதை எழுப்பி விட்டது நாகமான் இன்றைக்கு சுகமாக்கப்பட்டு கர்த்தரை சொல்றான், இஸ்ரவேலின் தேவனை போல ஒரு தேவன் இல்லை. இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் அவ்வளவு காரியத்தை கர்த்தர் செய்கிறார். ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாம்.